அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும், சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு பாதகமான விளைவை ஏற்படுத்த போகிறது, அவர்கள் குறிப்பாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும், அதே மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு அவர்கள் செய்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிக்கு தென்படும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பண வருவாய் வருமா, இப்படி ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமாகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது, இந்த மாதத்தில் அவர்கள் என்னெல்லாம் செய்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய யோகம் உருவாகும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா யானையை பூனையாக்குறதும் பூனையை யானையாக்குறதும் என்பது போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சின்னதை பெரியதாகவும் பெரியதை சிறியதாகவும் மாற்றக்கூடிய கலையை அறிந்த உங்களுக்கு இக்காலம் தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பண வரத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு அதிகரித்து காணப்படும். வீண் அலைச்சலை தரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயணங்களின் போது மட்டும் நீங்கள் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா அலைச்சலை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பு அதிகரித்து காணப்படும். பணிச்சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் பணிச்சுமையை நீங்கள் குறைக்க விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு புத்திசாலித்தனமாக நீங்கள் பல புதிய யுத்திகளை கையாண்டு நீங்கள் எந்த நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்திற்குள்ளாக முடிக்க நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பை நீங்கள் பெற்றீங்க அப்படின்னா அவர்களிடத்துல வாக்குவாதம் இல்லாமல் பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் அவர்களிடத்துல அதாவது சுமூகமான அணுகுமுறையோடு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுடைய பணிச்சுமை குறைந்து நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தை விட குறைவான நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைவாக முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமையை குறைப்பதற்கான என்ன வழியோ அதற்கான வழியை பார்ப்பதும் செய்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பயணங்களால் பார்க்கும் பொழுது அலைச்சல் மட்டும் கிடையாதுங்க. மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளும் உங்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் பார்க்கும் பொழுது சில கிரக மாற்றத்தை ஏற்படுத்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 3 முறை தன்னுடைய நிலைப்புத்தன்மையை மாற்றுகிறார். அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானால் பார்க்கும் பொழுது செலவுகள் இந்த மாதம் பார்க்கும் பொழுது சற்று கூடுதலாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதன் பகவானால் செலவுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த ஜூன் மாதம் அமையப்பெறும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எதுக்கெடுத்தாலும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு, இல்லட்டினா வீண் விரய செலவுகளை மேற்கொள்ள வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் சுப விரய செலவுகளாக மாற்றி அமைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி சந்தோஷம் குறைவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே எழக்கூடிய சின்ன சின்ன விவாதங்கள் கூட உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பணியிடத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வீட்டில் காண்பிப்பதன் மூலமாகவும் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் தொலைய ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளினுடைய செய்கைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப மகிழ்ச்சியை பறிக்கக்கூட வகையில் அமையப்பெறுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளினுடைய எப்படி நடந்துக்கிறாங்க அவர்களை கண்காணிப்பது அவசியமாகிறது. அவர்கள் தீய வழியில் போகாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்தில் எழுந்து குடும்ப சந்தோஷம் பறிப்போவதற்கு வாய்ப்புகளாக அமையப்பெறும். அதனால கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நிதானமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதற்கெடுத்தாலும் கோபம், என்ன பேசுகிறோம் அப்படின்னு தெரியாமல் வார்த்தைகளை படபடன்னு விடுறது, இதன் காரணமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் எழலாம். அதனால் கொஞ்சம் பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பேசி பழகுவது ரொம்ப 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 நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். பிள்ளைகள் மீது கூடுதல் கவனத்தை செலுத்துவதும் அவசியம். பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்ட நீங்களாம் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வருங்க. உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது அவசியமாகிறது. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து காணப்படலாம். அவர்களிடத்துல இருந்து உங்களுக்கு அதீதமான பொறுப்புகள் வழங்கப்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பொறுப்புகளை தந்ததும் அந்த பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பணி நிமித்தமாக வெளியூர் சென்று தங்க வேண்டியும் இருக்கலாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருப்பது அவசியமாகிறது. சேமிப்புகள் செய்வதற்கு முன்பாக தகுந்த ஆலோசனைகளை பெற பாருங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியல்ல உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருப்பதும் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடந்து கொள்வீங்க. அதே மாதிரி இந்த மாதம் பணவரத்து நீங்கள் எதிர்பார்த்த வகையில் இருக்கும். ஆனால் செலவினங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால பண விஷயத்தில் செலவுகள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்று தான். அதே மாதிரி விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மை அடைவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறதுங்க. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுறதும் வியாபார விருத்திக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். சக ஊழியர்கள் பேச்சு கேட்டு நடக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்குங்க. அவர்களிடத்துல அனுசரித்து போகலாம், இல்லை விட்டு கொடுத்து போகலாம். அதை விட்டுட்டு நாம் அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது கணவன் மனைவி இவங்க இருவருக்கும் உள்ள பார்க்கும் பொழுது நெருக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரம்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலும், வாக்குவாதங்கள் உருவானாலும், குடும்பத்தில் சலசலப்பு ஏற்பட்டாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்களுடைய குடும்பத்தில் ஒரு வித நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு அரவணைப்பையும் அது ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்களிடத்தில் பேசும்போது கொஞ்சமாக நிதானத்தை கடைபிடிங்க. அவர்கள் விதாண்டா விதமாகத்தான் பேசுவாங்க, நடந்து கொள்வாங்க. ஏன்னா இந்த நேரம் அப்படி உங்களுக்கு அமையப்பிருக்கிறது அப்படிங்கிறதுனால அப்படி தான் பேசுவார்கள், அப்படி தான் நடந்து கொள்வார்கள். அவர்களிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் கோபத்தை வெளிக்காட்ட வேண்டாம், வார்த்தைகளையும் வெட்ட விட வேண்டாம். அதுக்கப்புறம் பின்னாடி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எழுவதற்கு இது ஒரு அஸ்திவாரமாக மாறிடும். அதனால் அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் வார்த்தைகளை உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் கனிவாகவே நடந்து கொள்ளுங்க. உறவினர்களிடத்துல கொஞ்சம் தள்ளி இருப்பது கூட நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகள் நலன்லையும் கொஞ்சம் அக்கறை கொள்வீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது புதன்கிழமைகளில் பெருமாளை தரிசித்து அர்ச்சனை செய்ய அனைத்து வித நலன்களும் உண்டாக பெறும்.